சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அப்பமும் அரவணை விற்பனை வந்து புதிய உச்சத்தை தொற்றுக்குன்னு சொல்லலாம். அது எவ்வளோ பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு சுமார் 18 கோடி ரூபாய்க்கு மேலே வித்துருக்கு. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் எவ்வளோ வித்துச்சு பார்த்தீங்கன்னா, சுமார் 42 கோடி ரூபாய்க்கு மேலே தான் வித்துச்சு. ஆனால் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 60 கோடியே 54 லட்சம் ரூபாய்க்கு மேலே வித்துருக்கு. அதில் அரவணை எவ்வளோ வித்துருக்கு பார்த்தீங்கன்னா 54 கோடியே 37 லட்சத்துக்கு வித்துருக்கு. அதில் அப்பம் பார்த்தீங்கன்னா 6 கோடி 17 லட்சம் ரூபாய்க்கு வித்துருக்கு. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு 18 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த ஆண்டு விற்பனை நடந்திருக்கு. சன்னிதானம் பக்கத்தில் சுமார் 10 கவுண்டர் அப்பமும் அரவணையும் வாங்கிக்கலாம். மாளிகைப்புறத்து அம்மன் கோயில் பக்கத்தில் 8 கவுண்டர் இருக்குது. அங்கேயே நம்ம அப்பமும் அரவணை வாங்கிக்கலாம். கூட்ட நெரிசல் அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு தான் இப்படி ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ விற்பனை காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த ஆண்டை கம்பேர் பண்ணும்போது இந்த ஆண்டு சுமார் 5 லட்சம் பக்தர்கள், அதாவது போன வாரம் வர 5 லட்சம் பக்தர்கள் அதிகமாக வந்திருக்காங்க கடந்த ஆண்டை விட. அதுவே இது முக்கியமான காரணமாகும். இந்த செய்தியை தான் இப்போ உங்க கூட ஷேர் பண்ண நினச்சேன். தொடர்ந்து இது போல் பல தகவல்கள் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.